முகப்பருவை எதிர்த்து போராடுறதுல நீங்கள் சோர்வடைஞ்சிட்டீங்களா? முகப்பருவை நிரந்தரமாக நீக்குவதற்கு பயனுள்ள ஐந்து வழிகளையும் முகப்பருவை சரி பண்ணக்கூடிய மூன்று அருமையான ஹோமியோபதி மருந்துகளையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். Hi, welcome back to Dharshini homeopathy clinic. நான் உங்கள் டாக்டர் ஜெய் சந்தோஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பராமரிப்பு ஸ்கின் டிப்லேருந்து தொடங்கலாம். மென்மையான உங்கள் முகத்தை கமிட்டோஜெனிக் இல்லாத கிளென்சரை பயன்படுத்தி உங்கள் முகத்தை தினமும் இரண்டு முறை சுத்தம் செய்யுங்க. இது உங்கள் சருமத்தை எரிச்சலூட்டும் ரசாயனங்கள் இல்லாமல் அதிகமான எண்ணெய் மற்றும் அழுக்குகளை அகற்ற உதவும். ரெண்டு, ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். அதாவது நீர்ச்சத்து உடலுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு உங்கள் சருமத்துக்கும் ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கொள்கிறது மூலமாக உங்கள் சருமம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். மூணு, அதே போல தான் சில பேருக்கு வறட்சியான சருமம் இருக்கும். வறட்சியான சருமம் அதிக எண்ணெயை உருவாக்கும். இது அதிக முகப்பருக்கு வழிவகுக்கும். அதனால் எண்ணெய் இல்லாத மாய்ஸ்சரைசர்களை வறட்சியான சருமம் உடையவங்க பயன்படுத்துறது தோல் சமநிலையில் வைத்திருக்க உதவும். சன்ஸ்கிரீனை மறந்துடாதீங்க. சூரிய ஒளி முகப்பரு மற்றும் முகப்பரு வடுக்களை மோசமாக்கும். வெடிப்புகள் ஏற்படாமல் இருக்க உங்கள் சருமத்தை பாதுகாக்க கமிட்டோஜெனிக் இல்லாத சன்ஸ்கிரீனை தேர்வு செய்யுங்க. அதிகமாக சர்க்கரை மற்றும் சர்க்கரை சேர்க்கப்பட்ட பேக்கரி அல்லது ஜங்க் உணவுகளை உட்கொள்ளாமல் இருக்கிறது மூலமாக முகப்பரு வராமல் தடுத்து முகத்தை பொலிவாக வச்சிருக்க முடியும். இப்போது அருமையான மூணு ஹோமியோபதி மருந்துகளை பற்றி பார்க்கலாம். ஒன்று, பெர்பரிஸ் அக்கிஃபோலியம். இந்த மருந்து முகப்பருக்களை சரி பண்ணக்கூடியது மற்றும் முகப்பருவால் ஏற்படக்கூடிய கரைகளை நீக்கி சருமத்தை தெளிவு பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டது. இதை கியூ என்று சொல்லக்கூடிய மதர் டிஞ்சர் வடிவத்தில் வாங்கி பயன்படுத்தலாம். இதை ஐந்து சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் காலையும் இரவும் உணவுக்கு பின்னாடி எடுத்துக்கலாம், அல்லது இதை வெளிப்புறமாகவும் பயன்படுத்தலாம். ரெண்டு, கேலிப்ரோமேட்டம். முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள், கொப்பளங்கள், முகப்பருவினால் ஏற்படக்கூடிய அரிப்பு மற்றும் வலி உணர்வை சரி பண்ணக்கூடிய மருந்து. இது த்ரீ எக்ஸ் என்று சொல்லக்கூடிய மாத்திரை வடிவத்தில் வாங்கி பயன்படுத்தலாம். இது காலையிலையும் இரவும் மூன்று மூன்று மாத்திரை சாப்பாட்டுக்கு பின்பு பயன்படுத்தலாம். அல்லது சிக்ஸ் சிஹெச் என்று சொல்லக்கூடிய நீர் வடிவத்தில் கால் டம்ளர் தண்ணியில் காலையும் இரவும் உணவுக்கு முன்பு பயன்படுத்தலாம். ஆன்டிக்ரோடம். இந்த மருந்து முகத்தில் ஏற்படக்கூடிய முகப்பரு, கொப்பளங்கள், பாயில்ஸ், இம்பென்டிகோன்னு சொல்லக்கூடிய எல்லோ கிரஸ்ட் எரப்ஷன்ஸ் போன்ற தொந்தரவுகளுக்கு இதை பயன்படுத்தலாம். சிக்ஸ் சிஹெச் என்ற வீரியமுடைய இந்த மருந்தை வாங்கி கால் டம்ளர் தண்ணியில் மூன்று சொட்டு விட்டு காலையும் இரவும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டாலோ இல்லை டோசேஜில் எதுவும் சந்தேகம் இருந்தாலோ அருகில் உள்ள ஹோமியோபதி மருத்துவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேவைப்படுற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயனுள்ள அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் டாக்டர் ஜெயசந்தோஷ்.